நேயர்களே, தமிழ்நாட்டில் அரசியல்ல தற்போது கூட்டணிகள் பரஸ்பரம் தேர்தல் காலம் ஆரம்பித்திருப்பதை ஒரு பக்கம் போனாலும், இப்பொழுது தமிழக பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் அண்ணாமலையினுடைய நடவடிக்கைகள் என்ன? அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார். அதை தடுப்பதற்கு டெல்லியிலிருந்து அதாவது BL Santhosh தமிழ்நாட்டிற்கு வந்தார். ஒரு மணி நேரம் தனித்துவமாக பேசினார். இரண்டு கூட்டங்களை தவிர்த்தவர் மூன்றாவது கூட்டத்தில் மதியம், அதாவது நண்பகலுக்கு பின்பு கலந்து கொண்டார். அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய 80 கோடி குற்றச்சாட்டுகள், மூத்த தலைவர்கள் அவர் மீது அதிருப்தி, இதெல்லாம் தொகுத்து ஒரு செய்தியாக குறிப்பிட்ட நேரத்தில் நான் தரப்போகிறேன். 37 வயதில் 23வது ஆண்டில் 22க்கு பிறகு அந்த அண்ணாமலை என்ற ஒரு நபரை யாராலும் அடையாளம் காண முடியாத ஒருவர் புதிதாக ஆட்டுக்குட்டிகளோடு இயற்கை விவசாயம் என்ற பெயரில் முதன் முதலாக அவர் தமிழக அரசியலில் நுழைய வைக்கப்படுகிறார். அவர் ஒரு IPS அதிகாரி. அவர் தீவிரமான ஹிந்துத்துவவாதி எல்லாம் ஒன்றும் இல்லை. பிராமண சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவரும் இல்லை அண்ணாமலை. அவர் ஒரு பொதுவான ஒரு பிற்படுத்தப்பட்ட குப்புசாமி கவுண்டரின் மகன். மிகச் சிரமத்தோடு அவர் படித்தார், உயர்ந்த ஒரு பகுதியை அடைந்தார். இதுதான் அவரை பற்றிய ஒரு செய்தி. இன்றைக்கு அவர் மீது வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு, கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்காக அவர் செய்திருக்கக்கூடிய அபிடவிட், கிட்டத்தட்ட அவருடைய வருமானம் ஒரு 30 லட்சம் ஆண்டிற்கு அல்லது 25 லட்சம். ஆனால் இதுவரை அவர் சம்பாதித்தது மாதம் அவ்வளவுதான் அவருக்கு. அவருடைய மனைவி அகிலா அவரும் உயர்துறை பட்டம் இரண்டு பேரும் ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில பெற்ற அளவிற்கு இருக்கிறார்கள். இது அவர்களின் வருமானம். 2022 அரசியலுக்கு வருவதற்கு 7 ஆண்டுகளுக்கு பணியாற்றிய அவரது வருமானத்தை 24இல் காட்டியிருக்கிறார். இதுல ஒரு 4, 18, 19, 20, இதுல ஒரு 3 வருஷம். இவ்வளவுதான் அவருடைய IPS அதிகாரியாக அவரும் சம்பாதித்தது. அவரது மனைவியும் அவ்வளவுதான்.
பெங்களூரில் ஒரு கம்பெனியுடைய 3 பேர் பார்ட்னர்ஷிப், இவருக்கு மாதம் 20 லட்சம் ரூபாய் மொத்தம் வந்ததில் இவருடைய ஷேர் என்னவோ 6 லட்சம் தான். இப்படி இருக்கிற போது நொய்யலாற்றங்கரையில் 7.5லிருந்து 12 ஏக்கர் நிலம் வாங்கியதில் எப்படி அவருக்கு இவ்வளவு வருமானம் வந்தது? இதுல பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே வெளிப்படையாக பேசாவிட்டாலும் அண்ணாமலை விவகாரத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது. ஏனென்றால் அண்ணாமலை அனைவரையும் பழிவாங்கினார், அண்ணாமலை அனைவரையும் சிறுமைப்படுத்தினார் என்ற கோபம் இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் அவர்கள் அனைவருக்கும் இவர் சிக்கிக் கொண்டதை நினைத்து நினைத்து புலங்காகிதமடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியையும் தமிழ்நாட்டு அரசியலில் வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் நம்மால் யூகிக்க முடிகின்றது. அண்ணாமலை ஒரு கண்ட்ரோல் இல்லாம போயிட்டார். அவருடைய எதிராக அவருக்கு மாரிதாஸ் என்பவரும் மிக கோரமான அடிப்படையான கடும்போக்கு தீவிர சிந்தனை கொண்ட கல்யாணராமன் என RSS அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் அண்ணாமலையை கொண்டு வந்தோம், நாங்க தான் இப்ப பாவத்தை பிரயாசித்தம் தேட வேண்டும், அவ்வளவு பணம் அவனுக்கு எங்கிருந்து வந்தது, அதை பதில் சொல். வங்கியிலே கடன் வாங்கியிருக்கிறாய், 40,59,209 ரூபாய்க்கு ஒரு சொத்தே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கிறது. அப்ப அந்த சொத்தினுடைய மதிப்பு 4.5 கோடி, 4 கோடிக்கு மேலன்னு வச்சுக்கிடுங்க. 9% பர்சன்டேஜஸ் வந்து பத்திரப்பதிவுக்கு நீங்க இடம் வாங்கினவங்களுக்கு தெரியும், பேப்பர் வாங்கணும், கைட்லைன்ஸ் வேல்யூக்கு 9%. அப்போ ஒரு சொத்தை அவர் வாங்கியிருக்கிறாரு, அது 12.5 ஏக்கர் 7 ஏக்கராக இருந்தாலும் அந்த சொத்தினுடைய கைட்லைன்ஸ் மதிப்பு கிட்டத்தட்ட 4.5 கோடி 5 கோடிக்குள்ள. அதுக்குத்தான் அவர் 9% பத்திரப்பதிவு பேப்பர் முத்திரைத்தாள் இந்த 40,59,200 ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்கிறார். ரைட். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சென்னை போன்ற பகுதிகளில், கோவை போன்ற பகுதிகள், மதுரை, திருச்சி எல்லா இடங்கள்லையும் இப்ப சென்னையில கூட 1000 ரூபாய் கைட்லைன்ஸ் வேல்யூ இருக்கும், ஒரு 1200 1300. நான் அண்மையிலே அண்ணா நகரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில கேட்டேன், 14,000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபாய் போகுது. ஆனால் அரச வேல்யூவோ வெறும் 1000, 15 மடங்கு. இவங்க என்ன கேட்கிறார் கல்யாணராமன் போன்ற RSS பிரதிநிதிகள், இந்த சொத்தின் உண்மை மதிப்பு 70-80 கோடி, ஆனால் அரசினுடைய அந்த மதிப்பு 4.5 கோடி. அண்ணாமலை கெட்டியதோ 40,59,200. 80 கோடி பணத்தை அண்ணாமலை வாங்கினார். அவ்வளவு குறைத்தெல்லாம் கைட்லைன்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடுத்தெல்லாம் பெரிய விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கணும். அவ்வளவு பணம் இவருக்கு எங்கிருந்து வந்தது? 12 ஏக்கருக்கும்.
பேங்க்ல கடன் வாங்கினேன். எந்த பேங்க்ல கடன் வாங்கினா அந்த கடனை வெளியே ஏற்படும். யார் சொல்றா? கல்யாணராமன். எந்த பேங்க்ல கடன் வாங்கினா சொல்லிட்டு கல்யாணராமன் வைக்கிறார். நீ சாதாரண குப்புசாமி மகனாக இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. பாஜகவினுடைய தலைவர் அனைவரையும் நீ வந்து மிக மோசமாக நடத்தினாய். அவர் வைக்கிற குற்றச்சாட்டு நம்பர் 1, உன்னை கொண்டு வந்ததிலே நான் தான் முக்கியம், பாவ பிரயாசத்தம் தேடுகிறேன். ஒரு IPS இளம் பையன், நல்ல பையனா இருக்கிறானே, நல்ல பேசுகிறானே என்று உன்னை சொன்னா நீ இவ்வளவு பெரிய மோசடி செஞ்சா, அரசு பதவியில் இல்லை, 80 கோடி எப்படியா உனக்கு வந்துச்சு? அந்த கேள்வியை அண்ணாமலையை நோக்கி யார் எழுப்புறா? கல்யாணராமன் என கடும் போக்கு RSS வாதி எழுப்புகிறார். இரண்டாவது கேள்வி, உன் மனைவி அகிலாவுக்கு எங்கே பணம் வந்தது? அவருடைய வருமானமே 60,000 தான் வருது. அந்த கணக்கு சொல்றார், 18 19, 19 20, 20 21, 21 22, 22 23 வரைக்கும் அவருடைய வருமானத்தை காட்டுறாங்க. எங்கேயுமே 1 கோடி சில்லறைக்கு மேல அவருடைய வருமானம் இல்லை. மொத்தமா ரெண்டு பேரும் சேர்த்தாலே ஒரு 1 கோடி 1.25 கோடி தான் வருது. அது தனிய ஃபிகர் இருக்கு, அது நம்ம அப்புறம் ரொம்ப நேரம் ஆகும். அந்த கணக்கு என்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 8 வருஷம் 9 வருஷத்துல நீ சம்பாதித்த பணம், வீட்டு வாடகை, உங்கள் குடும்ப செலவு, குழந்தைகளுக்கான செலவு, இதெல்லாம் போக கையில ஒண்ணுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பணத்துக்கு எந்த கொலாட்ரலை கொடுத்து நீ வந்து எந்த வங்கியில வாங்கினா? அண்ணாமலை நீ யாரா இருந்தா நான் கேட்க மாட்டேன், சாதாரண அண்ணாமலையா குப்புசாமியா இருந்தா எனக்கு தேவையில்லை. ஆனா நீ வந்து ஒரு பொது ஆளு, ஒரு கட்சியினுடைய பிரசிடென்ட், மாநில பிரசிடென்ட், அதனால நான் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறார். அந்த கட்சியில் இவரோடு சமமுகமாக பயணித்துக் கொண்டிருக்கிற திரு கல்யாணராமன். அதற்கு பதில் சொல்லும், எந்த பேங்க்ல கடன் வாங்கினா காட்டு, உன் ஒய்ஃப் வருமானத்தை காட்டு, எந்த வங்கி உனக்கு கடன் கொடுத்துச்சு காட்டு. மூன்றாவதாக அவர் வைக்கிறது, திண்டுக்கல்ல அகிலாவின் தம்பியும் அவருடைய நண்பர் செந்தில்குமாரனும் சேர்ந்து அண்ணாமலை சேம்பர் என்று பல நூற்றுக்கணக்கான அல்லது பல கோடி பெருமானம் உள்ள ஒரு செங்கல் வச்சிருக்கிறாங்க, கனிமம். இதுல உஸ்பெகிஸ்தான்ல இருந்து நிறைய இம்போர்ட்டட் த மிஷின் இம்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, இறக்குமதி செய்திருக்கிறீங்க. அந்த இறக்குமதிக்கு பணம் எங்கிருந்து வந்தது? அகிலா சாதாரண பொண்ணு தானே, அகிலாவுடைய தம்பிக்கும் அவனது நண்பன் செந்தில்குமாருக்கும் பணம் எங்கிருந்து வந்தது? இவ்வளவு பெரிய சேம்பருக்கு கனிமங்கள் எங்கிருந்து வந்தது? யாரிடத்தில் கையூட்டு பெற்றீர்கள்? இந்த கேள்வியெல்லாம் வருது. அண்ணாமலை வழக்கம் போல் அதை கடந்து போனாலும் இது அவருக்கு உள்ளே ஏற்படும் விவகாரம். இரண்டாவது முக்கியமாக பார்ப்பது, கல்யாணராமனை தவிர்த்து இவர் நயினார் நாகேந்திரன் மிக மன உளைச்சலில் இருக்கிறார், அவர் பலரை தூண்டி விடுகிறார் என்றும் அவரது குறை. அதை போன்று மூத்த தலைவரான டாக்டர் தமிழிசை அதே போன்று வானதி சீனிவாசன், எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா எல்லா தலைவர்களையும் அவர் மதிக்கவில்லை. குறிப்பாக ஆரம்ப முகமாக இருந்த நண்பர் KT Raghavan அவர்களை பாலியல் வழக்கில் சிக்க வைத்தது அண்ணாமலை என்பதையும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அவரை கேமரா வைத்து மதன் ரவிச்சந்திரன், வெண்பா ஆகிய 2 பேரும் தான் எடுத்தாங்க. அது his a confession statement has been made என்பதை he disclose to the media. யாரு? கல்யாணராமன் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. KT ராகவனை இந்த ஹனி டிராப்ல சிக்க வைத்து படம் எடுக்க சொன்னது அவன்தான், நாங்கள் எடுத்தோம், வீடியோவை கொடுத்தோம், எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று வெண்பாவும் முன்னாள் ஊடகவியலராக பரபரப்பாக அறியப்பட்ட மதன் ரவிச்சந்திரனும் என்னிடத்திலே சொன்னார்கள். The confession statement has been made. அறிவிப்பானை அல்லது ரகசிய ஆணை அல்லது பொதுக்களத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஆதாரம் இருக்கு. கோவைக்கு வர சொல்லி 2 பேரும் தங்குவதற்கு தனித்தனியாக ரூம் போட்டு கொடுத்ததே அண்ணாமலை தான் அப்படிங்கிற பயங்கர குற்றச்சாட்டையும் இப்பொழுது வெடித்து சிதறுகிறது. இதெல்லாம் ஒரு கட்சிக்கு நல்லதல்ல. இது பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இதை கற்பனையிலையும் சொல்லல, நீங்க போய் பார்க்கலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டியில ரொம்ப தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவன் கேட்கிறான், அண்ணாமலை மட்டும் கள்ளத்தனமாக பணம் ஈட்டினார், கட்ட பஞ்சாயத்து செய்தார், கட்சிகளிடத்துல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வச்சு மிரட்டினார், கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் தமிழிசை பரட்டை என்று கேட்டார்கள், நயினார் நாகேந்திரை தூண்டிவிட்டார், ஆட்டை கடித்து மாட்டை கடித்து நிர்மலா சீதாராமன் வரைக்கும் விளையாடி இருக்கிறார், பிராமண தலைவர்கள் அனைவரையும் ஒடுக்குமுறைக்குட்படுத்தினார், குருமூர்த்தி வரைக்கும் எதிராக மாறியிருக்கிறார்கள். இது ஒரு கை ஓசை இந்த கட்சிக்கு உருப்படாது, பல கையும் எழுத வேண்டும். இப்போது கடைசியாக கிடைத்த செய்தி, டெல்லியிலே நடந்த கூட்டத்தில் இவ்வளவு தலைவர்களும் கலந்து கொண்டார். கேசவ விநாயகத்திலிருந்து, நயினார்ல இருந்து, வானதி, பொன் ராதாகிருஷ்ணன், இவரு நம்முடைய முருகன், எல்லாருமே, தமிழிசை எல்லாரும். ஆனா இவர் மட்டும் ஆப்சன்ட். கேட்டா அண்ணா தமிழ்நாட்டுல பல கல்யாணம் இருக்குன்னா சரி, 12ஆம் தேதி கவுண்டர் வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த இவருக்கு மூத்த தலைவர் CP ராதாகிருஷ்ணனுடைய துணை ஜனாதிபதியுடைய பதவியேற்புக்கும் போகல. அப்ப கேட்டலாம்னா பல வேலைகள் இருக்கு. இதற்கு இடையில தான் இவர் தனி கட்சி ஆரம்பிப்பதாக அறிவிப்பு செய்திருக்கிறார். ஊடகவியலாளர் ஒருத்தர், மூத்த ஊடகவியலாளர், அவருடைய கருத்தையும் பதிவு செய்கிறோம். இது டெல்லிக்கு போயிருக்கிறது உளவுத்துறை மூலம். அப்பந்தான் உடனடியாக BL Santhosh தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு இவரிடத்திலே ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்பு இவர் நேற்று முதன் முதலாக வந்திருக்கிறார். இவருடைய வருகையோ எந்த மூத்த தலைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கவில்லை.
ஒன்று மட்டும் இந்த செய்தியில நான் புரிந்து கொண்டது, இவர் மீது இவ்வளவு பெரும் குற்றச்சாட்டு வந்த பிறகு இனி இவர் திராவிட இயக்கங்கள் குறித்தோ திமுக அதிமுக குறித்து ஊழல்களை இனி பேசுறதுக்கு தகுதியற்றவர். The man who is unfit. இனி கரப்ஷன் குறித்தோ ஸ்கேண்டல் குறித்தோ பேச முடியாது. என்னன்னா, அவன் மந்திரியா இருந்தே இத்தனை கோடியை சந்திச்சான், நீ எதுவுமே இல்லை, வந்து 3 வருஷத்துல இவ்வளவு கோடி சம்பாதிச்சிருக்கிற அப்படின்னும் வைக்கப்படுது. அது நம்பகத்தன்மை உண்மையா பொய்யா என்பது தெரியாது. ஆனாலும் ஒரு தலைவன் பொதுக்களத்தில் உருவாகும் போது அவன் சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு இவன் மேல சந்தேகம் வந்து விட்டது. இரண்டாவது, அதிக காலம் இவரது அரசியல் செல்லாது. ஏதோ ஒரு கோபத்தில், ஏதோ ஒரு தாக்கத்தில், ஒரு கவர்ச்சியில் இளைஞர்கள் என்று கூறினாலும் அரசியல் என்பது வேறு. நான் ஏற்கனவே சொன்னேன், டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த சில நாட்களிலே மரணிக்கும் வரை முதலமைச்சராக இருந்தாங்க. அம்மா செல்வி ஜெயலலிதாவும் இருந்தாங்க, திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள், பெரியவர் காமராசர், இவர்களெல்லாம் எல்லோரையும் மதித்தார்கள். எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் நமது கழகம் ஆரம்பிக்கின்ற போது எஸ் டி சோமசுந்தரத்தை விட பல மடங்கு பெரியவர் எம்ஜிஆர். அவர் வீட்டுக்கு சென்று சமாதானப்படுத்தி சுத்தோசம் சென்று வந்தார். செல்வி ஜெயலலிதாவோட பெரிய ஆளுமை யாரும் இல்லை. எல்லா தலைவர்களும் அரவணைப்பார், பேசுவார் கோபத்தில். ஆனாலும் கூட்டணி என்று வருகிற போது மூப்பனார் அவர்களையும் அரவணைத்துக் கொண்டார், எல்லோரையும், வைகோ அவர்களை அரவணைத்துக் கொண்டார். அதை போன்று ஆர் எம் வீரப்பன், பி பாண்டியன் போன்ற தலைவர்கள் ஜாஜையாக பிரியும் போது கூட இணைத்துக் கொண்டார். அது அவர்களுடைய தன்மை. காமராசரை சொல்ல வேண்டியதே தேவையில்லை, கருணாநிதியும் சொல்ல வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் மாபெரும் ஆளுமைகள் எப்படி இருந்தாங்கன்னா, அரசியல் என்பது பல சாதிகள், பல குழுக்கள், பல தலைவர்கள், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த பக்கம் அண்ணாமலைக்கு இல்லை. அதாவது சின்னதிலே ரொம்ப பழுத்துச்சு, இது வெம்பித்தான் போகும். இது காலமாக ஒரு பழம் என்பது சின்ன பழமாக இருக்கக்கூடாது, அது பழுத்திடக்கூடாது, அதுக்கான காலம் வர வேண்டும். அந்த பழம் மெதுவாக மெதுவாக பழுத்து நல்ல கனியாக இருந்தால்தான் அது சுவையாக வரும். ஆனால் இது சின்னதிலே பழுத்தால் அது வெம்பி போகும் என்பது அண்ணாமலை விஷயத்துல உறுதியா இருக்கிறது. இன்றைக்கு அவர் சமாதானம் செய்யப்பட்டு BL சந்தோஷோடு நேற்றும் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார். அதிக காலம் இது செல்லாது. ஏனென்றால் அவருடைய இயற்கையான குணம் யாரையும் அட்ஜஸ்ட் செய்யவதில்லை. அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிற RSS முக்கிய டெல்லியிலிருந்து ஸ்கைப்ல பேசியிருக்கக்கூடிய கல்யாணராமனுடைய குற்றச்சாட்டு பயங்கரமான குற்றச்சாட்டு. இதுக்கெல்லாம் தீர்வு வராத வரை பாரதிய ஜனதாவில் குழப்பம் தொடரும். கூட்டணியிலும் எடப்பாடியும் யாரும் இவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. கூட்டணி இருந்து கொண்டே பேரறிஞர் அண்ணா அவர்கள், அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களை எல்லாம் வசை பாடினார். இதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அண்ணாமலையின் மீது நமக்கு எந்த ஒரு கோபமோ நமக்கு அவரை பற்றி தெரியாது. ஆனால் ஒரு அரசியல் தலைவனுக்கு இருக்கக்கூடிய சூட்சமங்கள் அவரிடத்திலே இல்லை. தன் மீது வைக்கப்பட்ட குறைகள், அதாவது என்ன சொல்வார்கள் தமிழிலே என்று சொன்னால், மாற்றான் படையும் தன் வழியும் மாற்றான் வழியும் தெரிந்திருக்கும். படைப்பலம்னா அதான், தன்னுடைய வழி மாற்றான் வழியும் அவருக்கு தெரிந்திருக்கணும். எந்த நோக்கமும் தொலைநோக்கும் இல்லாத, சும்மா ஆங்கிலம் பேசினா எல்லாரும் பேசலாம். ஏஎன்ஐல பேட்டி கொடுக்கிறதோ, இந்தியா டுடே என்கிளேவ்ல பேட்டி கொடுக்கிறதோ, என் மண் என் மக்கள், அதெல்லாம் நடக்காது. எப்படி இருந்தாலும் அனைவரையும் இணைத்து செல்ல வேண்டும். அந்த தகுதியுடைய தலைவராக அவர் இல்லை. அநேகமாக அவர் தமிழ்நாட்டிலிருந்து தூக்கப்பட்டு வேறு மாநிலங்களில் தேசிய பொறுப்பாளராக அவர் நியமிக்கப்படலாம். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. உண்மை செய்திகளை மனசாட்சியோடு உங்களுக்கு தர காத்திருக்கிறது மாற்றுக்குரலுக்காக நான் சுஃபியான். மீண்டும் சந்திப்போம். நன்றி.